வணக்கம் நட்புகளே, உங்கள் லதாங்கி. இந்த லதாங்கி ஒரு சமையல் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க, இது என்ன பார்க்க தெரியுது. ஒரு சோறும் ஒரு உருளைக்கிழங்கு, இங்கால பாருங்க முட்டை, அவிச்ச முட்டை, நல்ல குழம்பு பார்த்தீங்களா, நல்ல குழம்பு சரியா, நல்ல குழம்பின் நிறமும் ஓகே தான் இருக்குது. உருளைக்கிழங்கு போட்டிருக்கு. இதுதான் இன்றைய உணவு. நாங்கள் கடையில் வாங்கி அது ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிட்றத விட இது ஒரு சோறும் ஒரு கறியுமே சுட சுட சாப்பிடணும். லதாங்கி சுட சுட ஒரு வெட்டு வெட்டிட்டு இது உங்களுக்காக. பார்த்தீங்கன்னா இது இப்படி நான் அன்றைக்கு ஒரு சுறாப்புக்கு செய்தேன் நான். சரியா, சுறாப்புக்கு என்ன என்ன கன மரக்கறி போடக்கூடா, ஒரு 3-4 பயத்தங்காய், ஒரு கொஞ்சம் பூசணிக்காய், ஒரு கத்தரிக்காய், ஒரு சின்ன மரவள்ளி கிழங்கு எல்லாம் போட்டு சுறாவை போட்டு, சுறாவையும் இறுதியில் போட்டு அல்லது சுறா போட்டு புக்கை செய்தேன் நான். அதே போல் இறால் போட்டு செய்கிறவ, கோழி போட்டு கோழிக்கு ஒன்றும் மரக்கறி போடாங்க செய்வாங்க. அன்றைக்கு சுறாப்புக்கை செய்து மகனுக்கு அனுப்பின இடத்துல மகன் வேறு லெவலம்மா சமையல் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களேண்டு அது ஆறி நான் சாப்பிடக்கே ஆறிட்டுது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தா நல்லா உண்மையாக நல்லா தான் இருந்தது. அப்புறம் மகனும் சொல்ல ஓகே, லதாங்கி பெருசாக சமையல் பக்கம் பெருசாக வராது, ஆனால் நினைச்சு செய்தால் வந்துடும். அதில் அன்பு எல்லாத்தையும் தூவி கலந்து செய்தால் விருந்தானே அன்பு வாசம். அதை விட இன்னும் தூவினான். சரியா, தூவினான்னு சொன்னால் நான் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த இந்த சக்தி மிளகாய்த்தூள், எனக்கு தூள் காணாது. அப்போ இந்த சக்தி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சரியா, மிளகுத்தூள், மற்றது இது சிக்கன் மசாலான்னு தான் சொல்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மட்டன் மசாலா அப்படியெல்லாம் அங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது பிரியாணி. அப்போ இந்த சிக்கன் மசாலாவிலும் நான் சொட்டு போடுறது. இப்போ 4 தூளும் இதுக்கு கலந்துருக்கு. அதோட எங்கட சரக்கு மிளகாய்த்தூள், அதை விட இதுக்குள்ள வெந்தயம், உள்ளி எல்லாம் போட்டு உண்மையாக செமையாக தான் இருக்குது. சுட சுட சும்மா நல்லா பிடி பிடிச்சிட்டு நான் சுட சுட உங்களுக்கு வீடியோ போடுவோம்னு பார்த்தேன். நான் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு அந்த மிச்சத்தையும் சாப்பிட்டு முடிக்கணுமென்ற ஒரு உணர்வு. இட நடுவில் விட்டால் பசி போயிடும், ருசி போயிடும். அதால் நான் வடிவாக வெட்டிட்டேன். இது உங்களுக்கானது. இதிலே ஒரு பழைய ஒரு ஞாபகத்தை நான் மீட்டுக்கொள்ளலாம் என்னென்னா, எங்களுடைய அம்மா நாங்கள் படிக்கிற காலத்தில் ஏஜ் பண்ணி இருக்கிற நேரத்தில் அரைச்ச கறியும் இப்படி முட்டை அவிச்சு தருவா. அதுக்கு போட்டு நான் விரும்பி சாப்பிட்றேன்டா அந்த சாப்பாடு தானே. அந்த பூப்படை இந்த காலத்தில் சாப்பிட்றேன்டா அந்த அரைச்ச கறி முட்டை அதுக்கு போட்டு தருவாங்க. பாருங்க, இது அரைச்ச கறிவெல்லாம் கிடக்கு கிட்டத்தட்ட மஞ்சள் எல்லாம் போட்டு. அதால் இந்த கடவழியை போய் அஞ்சாறு கறி பஞ்சவர்ண கறியண்டு அதையில எல்லாம் அஜினமோல் வெறும் டேஸ்ட்டுக்காண்டி என்னென்ன எல்லாம் போடுவினோம். இது அப்படி இல்லை, அளவான தேங்காய் பால் எல்லாம் ஓகே. யாம் பெற்ற இன்பம் பெறுக வையகம். ஓகே, பாய்.